இந்த திருவிளக்கு வழிபாட்டிற்கு வருகை தந்துள்ள திரைப்பட நடிகர் உயர் திரு ரோபோ சங்கரனுடைய அருள் புதல்வி, தவ புதல்வி திரு திருமதி இந்திரஜா கார்த்திக் அவர்களுக்கு நிர்வாகத்தின் சார்பாக அவர்களை கௌரவிக்கிறார்கள். இங்கே கொடுக்கக்கூடிய விருது அடுத்த விருது ஜனாதிபதி விருதாக அமைய வேண்டும் என்பதை அவர்களுடைய சார்பாக ஆட்சி செட்டியார் மற்றும் நிர்வாகத்துடைய சார்பாக பிரார்த்தனை செய்து கொள்கிறோம். எல்லாரும் கைதட்டுங்கம்மா. அவர்களுக்கு தம்பதியினருக்கு பொன்னாடை போற்றி கௌரவிக்கப்படுகிறது. எல்லாம் கைதட்டுங்க. போட்டோ எடுத்துக்கோ.
நான் பாடு, என் பின்னாடி பாடுறீங்களா? சரியா? ஈஸியா தான் இருக்கும். எல்லாம் ஈஸியான வார்த்தைகள் தான். பாடிடலாமா? ஃபர்ஸ்ட் அம்பாள் பாடுவோம், அப்புறம் பாபாக்கு பாடுவோம். சரிங்களா? உமையவளே அருள் புரிவாயம்மா. உமையவளே அருள் புரிவாயம்மா. ஓம்கார ரூபிணி அகிலாண்ட நாயகி. ஓம்கார ரூபிணி அகிலாண்ட நாயகி. அடியார்கள் வினை தீர்க்கும் ஆதி பராசக்தி. அடியார்கள் வினை தீர்க்கும் ஆதி பராசக்தி. உமையவளே அருள் புரிவாயம்மா. உமையவளே அருள் புரிவாயம்மா.
நான் செய்த பிழைகளெல்லாம் பொறுப்பாயம்மா. நான் செய்த பிழைகளெல்லாம் பொறுப்பாயம்மா. ஜெகதம்பிகே சிவரஞ்சனி அம்மா, ஜெகதம்பிகே சிவரஞ்சனி, உமையவளை அருள் புரிவாயம்மா. ஓங்கார ரூபிணி அகிலாண்ட நாயகி, அடியார்கள் வினை தீர்க்கும் ஆதி பராசக்தி, உமையவளை அருள் புரிவாயம்மா. எல்லாம் உங்களுக்கே ஒரு வாட்டி கை தட்டிக்கோங்க, ரொம்ப அழகா பாடுனீங்க. இன்னொரு பாட்டு பாடிடலாமா பாபாக்கு? ரெடியா? ஜெகத்பதே ஹரி சாய் கோபாலா, ஜெகத்பதே ஹரி சாய் கோபாலா, ஜெகதோதாரா சாய் நந்தலாலா, ஜெகதோதாரா சாய் நந்தலாலா, ஜெகத்பதே ஹரி சாய் கோபாலா, ஜெகதோதாரா சாய் நந்தலாலா, மதுராதிபதே கிருஷ்ண கோபாலா, மதுராதிபதே கிருஷ்ண கோபாலா, மதுர மதுர கான விலோலா, மதுர மதுர கான விலோலா, ஜெகதோதாரா சாய் நந்தலாலா, ஜெகதோதாரா சாய் நந்தலாலா. நான் சொல்ல சொல்ல திருப்பி சொல்றீங்களா? ரெடியா? சாய் நந்தலாலா ஜெய ஜெய கோபாலா. சவுண்ட் பத்தல. சாய் நந்தலாலா ஜெய ஜெய கோபாலா. சாய் நந்தலாலா ஜெய ஜெய கோபாலா. சாய் நந்தலாலா ஜெய ஜெய கோபாலா. ஜெகபதே ஹரி சாய் கோபாலா, ஜெகதோதாரா சாய் நந்தலாலா மதுராதிபதே கிருஷ்ண கோபால மதுர மதுர கான விலோல ஜெகதோதாரா சாய் நந்தலாலா ஜெகதோதாரா சாய் நந்தலாலா ஜெகத்பதே ஹரி சாய் கோபால ஜெகதோதாரா சாய் நந்தலாலா. Thank you, thank you. நல்லா இருந்துச்சா? Thank you. நான் 13 வருஷமா வீணை கத்துக்கிட்டு இருக்கேன், 16 வருஷமா டான்ஸ் கத்துக்கிட்டு இருக்கேன். பஜன் வந்து எனக்கு தெரிஞ்ச ஒரு 10 வருஷமா அப்படியே பாபாக்காக பாட ஆரம்பிச்சது. நானும் அம்மாவும் பாட ஆரம்பிச்சோம். சோ அம்மா போனா ரெண்டு பேருமே பஜன் பாட ஆரம்பிச்சோம். Thank you.
இன்னைக்கு ஜனாதிபதி கிட்ட சாய்பாபா போய் சொல்லிடுவார், சிறந்த விருது கண்டிப்பா கிடைக்கும், ஜனாதிபதி விருது கண்டிப்பாக கிடைக்கும். ஆத்தங்குடி மண்ணிலே காலெடுத்து வைத்து சாய்பாபாவிடம், நலம் தரும் சாய்பாபாவிடம் பஜன் பாடியிருக்கார். அப்ப அவர் கோரிக்கையை கண்டிப்பா நிறைவேற்றுவார். காலம் கடந்தாலும் நிகழ்ச்சி நடக்கும், அதில் எந்தவித மாற்றமும் இல்லை. எல்லாம் நேரம் ஆயிடுச்சா? இன்னும் நேரம் ஆகல, மணி 6 ஆகல. இல்ல, மணி 6, 6:15 அவங்க சொன்னா 6:30 சொல்லி 6:30, 6:30 ஆகுது. 3 மணிக்கு ஆரம்பிச்சிருக்கோம், 6:30 மணிக்கு முடிக்கிறோம். முடிக்கல, தொடரும். இது முடிவல்ல, இது தொடரும். அதனால எல்லாருமே அந்த ஊதுபத்தி கொடுத்திருக்காங்க இல்லையா, அந்த ஊதுபத்தி எல்லாரும் ஏத்திக்கோ. தீப்பெட்டியில ஏத்தணும், விளக்குல ஏத்தப்படாது. லட்டு சுவாமிக்கு என்ன பண்ணுங்க, நெய்வேத்தியம் பண்ண தேங்காய் பழங்கள்லாம் இருக்கு, லட்டு இருக்கு, அது போதும். நல்லா பண்ணிடுவோம், பரவாயில்ல. எல்லாரும் ஊதுபத்தியை மெதுவா மெதுவா ஏத்துங்க, அவசரப்பட வேண்டாம். மணி 6:30. அதை ஏத்திக்கோங்க. மணி 6:30 தான் ஆகுது. 9, 8:30 மணிக்கு தான் சீரியல்லாம் போடுவாங்க. இப்போ மணி 6:30 தான் ஆகுது. மெதுவா, அவசரம் இல்லாம அந்த ஊதுபத்தி ஏத்திட்டு அந்த தீக்குச்சியை பத்திரமா தட்டுலயோ பக்கத்துல போட்டுருங்க, கீழே போட்டுறாதீங்க. ஏன்னா கீழே வந்து மேட்டு விரிச்சிருக்காங்க. உங்களுக்கு ரொம்ப சௌகரியம் பண்ணி கொடுத்துட்டாங்க இந்த தடவை. இதெல்லாம் பெரிய புண்ணியம். எல்லாரும் ஊதுபத்தி ஏத்திட்டீங்களா? அவசரம் இல்லை, மணி 6:30, அவசரம் இல்லை. அதையும் ஞாபகப்படுத்திக்கணும். மணியும் சொன்னாதான் மைண்ட்ல நம்ம செட் ஆகிக்குவோம். மணி 8 9 மணி, மணி 6:30. எல்லாரும் ஊதுபத்தி ரெடியா ஏத்திட்டீங்களா?
எல்லாரும் மணி கொண்டு வந்திருக்கீங்களா? மணி இல்லாதவங்க இங்க மணி அடிக்கிறோம். அப்படியே போதும். அப்படியே முதல்ல ஊதுபத்திய முதல்ல பிள்ளையார் இருக்காங்க. வக்ரதுண்ட மகாகாய
சூரியகோடி சமப்பிரபா நிர்விக்னம் குரு மே தேவ சர்வகார்யேஷு சர்வதா.
கணபதே நம தூமாக்கிராம அப்படியே விளக்குக்கு சர்வமங்கள மாங்கல்யே
விளக்கு. சிவே சர்வார்த்தசாதகே சரண்யே த்ரியம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே.
மகாதூபமாக்கிராமயாமி. அந்த ஊதுபத்தியை தனியா வச்சிருங்க. அப்படியே எல்லாரும் அப்படியே நீர் உலாவுங்க. தீர்த்தம் எடுத்துக்கங்க. தீர்த்தம் எடுத்து எல்லாருமே அந்த லட்டு இருக்கும், அந்த லட்டு இருந்தா பிரிச்சு வச்சிருங்க. லட்டு வச்சு பூஜை பண்ணா நிறைய துட்டு கிடைக்கும். லட்டு வச்சு பூஜை பண்ணா நிறைய திருப்பதி பிரசாதம் லட்டு. இந்த திருப்பதி லட்டுங்கிற திருப்பதி லட்டா நினைச்சுக்கணும். அதுல ஏதோ பேக்கெட்ல ஏதோ நேம் போட்டிருக்கு, அதை நினைக்காதீங்க. என்னடா அது பேக்கெட்ல ஏதோ நேம், அது திருப்பதி நினைச்சுங்க. லட்டை எடுத்தா திருப்பதி ஞாபகம் தான் வரணும், வேற எந்த கடை ஞாபகம் வரக்கூடாது. அந்த லட்டை பிரிச்சு இங்க வச்சுங்க. தேங்காய் பழம் அதை வச்சு அப்படியே முதல்ல பிள்ளையாருக்கு நீர் விடாவுங்க. மகாகணபதே நமஹ. அமிர்தோபகார மகாநைவேத நைவேதயாமி.
அனந்தரமாகமனீயம் சமர்ப்பயாமி.
அப்படியே விளக்குக்கு நீர் விடாவுங்க. மகாகண மகாலட்சுமி அம்பிகாயி நமஹ.
நாளீகேர கண்டத்துவகதலீபதாம்பூலம் நைவேதயாமி.
எல்லாரும் சூடத்தட்டை ஏத்திக்குங்க. தீப்பெட்டினால சூடம் இருந்தா சூடத்தட்டை மெதுவா அவசரம் இல்லாம ஏத்திக்குங்க. கொஞ்சம் எல்லாரும் இடையூறுகள் இல்லாமல் பேசாமல் ஒரே மாதிரி தீபம் பார்க்கணும். நான் முன்னே என்கிறதுல எல்லாரும் ஒரே மாதிரி இருக்கணும். தீபம் பார்க்கறது எல்லாரும் ஒரே மாதிரி தீபம் பார்க்கணும். கொஞ்சம் அவசரம் இல்லாமல் எல்லாரும் ஏத்திக்குங்க. எல்லாரும் அப்படியே சூடத்தட்டை எடுத்து கையில எடுத்துக்கோங்க. ஓம் யா தேவி சர்வபூதேஷு மாத்ருரூபேண சம்ஸ்திதா.
நமஸ்தஸ்யை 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 நமோ நமः.
யா தேவி சர்வபூதேஷு தயாரூபேண சம்ஸ்திதா.
நமஸ்தஸ்யை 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 நமோ நமः.
மகாலட்சுமி அம்பிகாயி நமः. கற்பூர நீராஞ்சன தீபம் தரிசயாமி. அப்படியே எல்லாரும் சூடத்தட்டை கீழே வைங்க. வச்சுட்டு 3 தடவை கண்ணில் ஒத்திக்குங்க. ஒத்திட்டு இந்த அர்ச்சனை பண்ண குங்குமத்தை லேசா நெத்தியில் எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு கொஞ்சம் உதிரி அந்த புண்ண பூஜை பண்ண புஷ்பத்தை எடுத்து தலையில வச்சுக்கோங்க.
அப்படியே எல்லாரும் கையை கும்பிட்டுக்குங்க. வான்முகில் வளாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவில்லாத உயிர்கள் வாழ்க, நான் மறை அறங்கள் ஓங்க, நல்தவம் வேள்வி மல்க, மேல்மகள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். சச்சிதானந்த சாய்ராஜ் மகாராஜ் கி, சச்சிதானந்த சாய்ராஜ் மகாராஜ் கி. சத்தமா சொல்லணும். சச்சிதானந்த சாய்ராஜ் மகாராஜ் கி, சச்சிதானந்த சாய்ராஜா மகாராஜ் கி ஜெய். நலந்தரும் சாய்பாபாக்கு ஜெய். நலந்தரும் சாய்பாபாக்கு ஜெய். இந்த திருவிளக்கு வழிபாட்டில அனைவருமே கலந்து கொண்டோம். அனைவருக்கும் அவனருளாலே அவன்தாள் வணங்கி என்பார்கள் மாணிக்கவாசக பெருமான். அவனருளாலே அவன்தாள் வணங்கி என்பார்கள். அந்த இறைவனுடைய முழுமையான திருவருள் இருந்தால்தான் நம்ம இந்த இடத்துல நாம் கலந்து கொள்ள முடியும். ஏற்கனவே சொல்லிட்டேன். அதுபோல இறைவன் அருள் உங்கள் அனைவருக்கும் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். அனைவரும் அமைதியாக இருந்து அந்த 2 மஞ்சள் அரிசி எடுத்து விளக்கு பாதத்துல போடணும். பிள்ளையார்கிட்ட மஞ்சள் அரிசி எடுத்து போட்டுருங்க. 2 மஞ்சள் அரிசியை எடுத்து போட்டுட்டு புஷ்பத்தினால விளக்க மலையேற்றணும். புஷ்பம் இருந்தால் மலையேற்றி எல்லாரும் தீர்த்தத்தை எடுத்து லேசா கையை தொடச்சுங்க. லேசா பாவனையா கையை தொடச்சுங்க. தொடச்சிட்டு மஞ்சள் அரிசி கையில் எடுத்துக்கோங்க. அச்சகவை என்று சொல்லக்கூடிய மஞ்சள் அரிசியை 2 அரிசி கையில் எடுத்துக்கோங்க. கையில 2 அரிசி எடுத்துக்கோங்க. உதிரி புஷ்பம் ஒரு கொஞ்சம் கையில வச்சுக்கோங்க. எல்லாரும் சொல்லுங்க, ஆதி பூஜ்யாய தேவாய. இங்க ஆதிபூஜ்யாய தேவாயங்கிற பிள்ளையார் வட்டி கற்பக விநாயகர் கேட்கணும். இங்கே சொல்ற மந்திரம் ஆதிபூஜ்யாய தேவாயா அப்படிங்கிற மந்திரம் எங்கன்னா பிள்ளையார் வட்டி கற்பக விநாயகர் சன்னதியில் கேட்டு பிள்ளையார் இங்க வரணும். சொல்லுங்க, ஆதிபூஜ்யாய தேவாய தந்தமோதக தாரிணிம் வல்லவா பிராண காந்தாய ஸ்ரீ கணேசாய மங்களம். பார்வதி கௌரி மங்களம். பரமேஸ்வரி மங்களம். லலிதா தேவி மங்களம். மீனலோச்சனா மங்களம். ராஜராஜாய தேவதேவாய மங்களம். லோகநாதாய கார்த்திகேயாய மங்களம். குரு பிரம்மா குரு விஷ்ணோஹ குரு தேவோ மகேஸ்வரஹ குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமோ நமஹ. ஓம் ஸ்ரீ சச்சிதானந்த சாய்நாத சுவாமினே நமோ நமஹ. ரெண்டு கையில அக்ஷதை வச்சிருந்து பிள்ளையார் கொட்டிக்குங்க. சுக்லாம் பரதரம் விஷ்ணும் சசிவரணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயேது சர்வ விக்னோப உபசாந்தகே. எல்லாரும் அப்படி கும்பிட்டபடியே சொல்லுங்க. மமோபாக்த சமஸ்த துரித ஜெயத்வாரா பார்வதி அம்பிகா பரமேஸ்வர பிரசாத சித்தியர்த்தம் ஸ்ரீ கற்பக மகாகணபதி பிரசாத சித்தியர்த்தம் மீனாட்சி அம்பிகா சமேத சுந்தரேஸ்வர பரமேஸ்வர பிரசாத சித்தியர்த்தம் ஸ்ரீ சச்சிதானந்த நலந்தரும் சாய்பாபா பிரசாத சித்தியர்த்தம் வள்ளி தேவசேனா சமேத ஷண்முக சுப்பிரமணிய சுவாமி பிரசாத சித்தியர்த்தம் அஷ்ட மகாலட்சுமி அம்பிகா பிரசாத சித்தியர்த்தம் ஸ்ரீ சத்யநாராயண சுவாமி பிரசாத சித்தியர்த்தம் மமோபாக்த சமஸ்த துரித ஜெயத்வாரா பார்வதி அம்பிகா பரமேஸ்வர பிரசாத சித்தியர்த்தம் அஸ்ய தேவதேவஸ்ய தேவதா சார்வபௌமே அகிலாண்டகோடி பிரம்மாண்ட நாயகா சகல புவன சிருஷ்டி ஸ்திதி சம்ஹார திரோபவ அனுகிரக பஞ்சகிருத்திய காரண பூதஸ்ய சகல கல்யாண தாயகஸ்ய சகல விக்ன நிவாரகஸ்ய ஓம்கார பிரணவாகார பிரம்ம விஷ்ணு ருத்ர ஸ்வரூபாய ஸ்ரீ சச்சிதானந்த நலந்தரும் சாய்பாபா அனுகிரக பிரசாதேன குரு பூர்ணியம்மா விசேஷதः மங்கள வாசர மங்கள காரிய மங்கள விசேஷதः சாயந்தனிய தீபலக்ஷ்மி பூஜா மகாமங்கள வைபவஸ்ய மம சக குடும்பயோஹோ புத்திராணாம் புத்ரீணாம் பௌத்ராணாம் பௌத்ரீணாம் இஷ்ட மித்ர பந்து வர்க்கஸ்தானாம் சகோதர சகோதரி வர்க்கஸ்தானாம் சர்வேஷாம் சககுடும்பானாம் க்ஷேமஸ்தைரிய தைரிய சௌரிய வீரிய விஜய ஆயுள் ஆரோக்கிய ஐஸ்வர்ய அபிவிருத்தி சித்தியர்த்தம்
மங்கள மாங்கல்யே.
இப்பதான் கொஞ்சம் சத்தம் வருது, இன்னும் கொஞ்சம் சத்தமா. ஓம் சர்வ மங்கள மாங்கல்யே.
ஓம் சர்வ மங்கள மாங்கல்யே.
சிவே சர்வார்த்த சாதகே.
சிவே சர்வார்த்த சாதிகே.
சரண்யே த்ரியம்பகே தேவி.
சரண்யே த்ரியம்பிகே தேவி.
நாராயணி நமோஸ்துதே.
நாராயணி நமோஸ்துதே.
இன்னொரு தடவை சொல்லிருங்க. சர்வமங்கள மாங்கல்யே.
சர்வமங்கள மாங்கல்யே.
சிவே சர்வார்த்த சாதகே.
சிவே சர்வார்த்த சாதிகே.
சரண்யே த்ரியம்பகே தேவி.
சரண்யே த்ரியம்பிகே தேவி.
நாராயணி நமோஸ்துதே. பிரார்த்தனை பண்ணி அந்த புஷ்பத்தை விளக்கு பாதத்துல சாத்திட்டு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. நல்லா. எல்லாருமே ஒரு 10 நிமிஷம் இருங்க. டைம் ஆகலை, இல்ல ஒன்றும் டைம் ஆகலை. மெதுவா. இப்பதான் மணி 5 ஆகுது. 3 மணிக்கு ஆரம்பிச்சிருக்கோம், இப்பதான் 5 ஆகுது. இன்னும் 8 ஆகலை, 9 ஆகலை, 10 ஆகலை. 3 மணிக்கு ஆரம்பிச்சிருக்கோம், இப்போ சாயந்தரம் மணி 5. இப்பதானே விளக்கேத்தி இருக்கோம். விளக்கேத்துற நேரம் தான் சாயந்தரம் பொழுது. அதனால மணி இப்ப 5 தான் ஆகுது. அவர்கள் இங்க வந்திருக்கக்கூடிய அவர்கள் திரையுலகத்தை சார்ந்தாலும் ஆன்மீகத்தில அதிக ஈடுபாடு இருக்கிறது. திரையுலகத்தில் இருக்கிற எல்லாருமே, நம்ம திரையுலகம் அப்படின்னாலே 2 நிமிஷம் டேய் தம்பி அப்புறம் பேசலாம் இருங்க.
நடிகர் திலகம், அதன் பிறகு அதற்கு முன்பாக புரட்சித் தலைவர் எம்.கே. தியாகராஜ பகவத், இவர்களெல்லாம் வந்து அந்த காலங்களிலே திருவிளையாடலை பார்த்தது பிறகுதான் நமக்கு நிறைய விஷயங்கள் தெரியும். அதே போல திருமால் பெருமைங்கிற ஒரு ஒவ்வொரு, அதாவது வந்து தப்பா எடுத்துக்க கூடாது, இந்த இடத்துல வந்து ஏதாவது சாமி சினிமா கதையை பேசிட்டு இருக்காரு அப்படின்னு. சினிமாவிலும் ஆன்மீகம் இருக்கிறது, சினிமாவிலும் திரையுலகிலும் ஆன்மீகம் இருக்கிறது. அந்த புராண படங்கள், சம்பூர்ண ராமாயணம் என்று சொல்லக்கூடிய படம் 5 மணி நேரம் 6 மணி நேரம் ஓடும். அந்த சம்பூர்ண ராமாயணத்தை பார்த்தது பிறகுதான் ராமர் இப்படி வாழ்ந்தார் அப்படிங்கிற ஒரு மனசுல நினைச்சுக்கிட்டோம். அந்த சம்பூர்ண ராமாயணம்ங்கிற ஒரு படம், திருவிளையாடல், கந்தன் கருணை நிறைய இருக்கு. அதே போல இந்த திரையுலகத்தை சார்ந்தவர் இருந்தார்களும் ஆன்மீகத்திலே நிறைய பேர் இருக்காங்க. அந்த ஆன்மீகத்தை ஒற்றிதான் திரையுலக பிரபலங்களும் இருக்கிறார்கள். அவர்கள் ஏதோ சில துதிப்பாடல் இங்கே பாடணும்னு சொல்லி நான் அவங்க விரும்புறாங்க. அவங்கள்ட்ட எல்லாம் மைக் கொடுக்குறோம். யாரும் தயவு செய்து பேச வேண்டாம். அவங்களே பாடணும்னு ஆசைப்படுறாங்க. இப்ப அங்க போய் அவங்கள பாட சொல்லி கேட்க முடியுமா? பாபா இங்கே கூட்டின்னு வந்திருக்காரு, பாபா இங்கே கூட்டின்னு வந்திருக்காரு, இங்கே வா அப்படின்னு. அதனால அவர்களுக்கும் இந்த இடத்துல ஒரு நல்ல வாய்ப்பு. அவர்கள் பார்க்காத மேடை கிடையாது, அவர்கள் பார்க்காத திரையுலகத்தில நிறைய அவங்க பார்த்திருக்காங்க. நம்ம இங்க வந்தது அவங்களுக்கு அடுத்து ஜனாதிபதியிடம் சிறப்பு விருது கிடைக்க வேண்டும். ஜனாதிபதியிடம் சிறந்த விருது அவருக்கு கிடைக்க வேண்டும்.